ஐயா, என் பேர் பிரதீபா. நான் வந்து திருச்சிராப்பள்ளிலேருந்து வந்திருக்கேன். கடவுள் இருக்கா இல்லையா? என்னை பொறுத்தவரையும் கடவுள் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான். அது தவிர கடவுள் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். தாய் தந்தையை தான் கடவுளாக நினைக்கிறேன்.
அதாவது கடவுள்னு ஒருத்தர் இருக்காரான்னு ஒரு கேள்வி. நான் வந்து தாய் தந்தையரை கடவுளாக கருதுறேன், அவங்களே கடவுளாக கருதிக்கலாமா இல்லை வேறு கடவுள் இருக்காரான்னு கேட்குறாங்க. இதுதான் அடிப்படையான விஷயம். முதல்ல இந்த கடவுளுங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அதை நம்ம விளங்கிக்கிறணும். கடவுள்னு சொல்வதாக இருந்தால் நம்மை யார் படைத்தாரோ அவர் தான் கடவுள். நம்மை யார் வந்து மரணிக்க செய்வாரோ அவர் தான் கடவுள். நம்முடைய தேவைகளை யார் பூர்த்தி செய்வாரோ அவர்தான் கடவுள். நம்மை மாத்திரமில்லாமல் இந்த அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் யார் வந்து படைத்திருக்கிறாரோ அவர் தான் கடவுள்னு அர்த்தம். இந்த அர்த்தத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தாய் கடவுளாவாங்களா? தாய் தான் எல்லாத்தையும் இதெல்லாம் தாயை படைச்சாங்க, நம்ம தாய் தான் இது படைச்சாங்களா? நம்ம தாய் தான் இந்த மண்ணாவுடைய படைச்சாங்களா? இந்த பூமியை தாயாக படைச்சாங்க, தகப்பனை படைச்சாரு. அப்போ தாயிட்ட பிறந்திருக்கிறோம், அவ்வளவுதான். தாயிட்டு வயிற்றுல பிறந்திருக்கிறோமே தவிர நம்ம உருவாவதற்கு தாய் காரணமாக இருந்தாங்க, தகப்பன் காரணமாக இருந்தார், அவ்வளவுதானே தவிர இந்த அண்ட சராசரத்தை எல்லாம் படைச்சதுக்கு பிறகு கடவுள்னு சொல்லணும். தாய் எப்படி கடவுள்னு சொல்ல முடியும்? ஆனால் பள்ளிக்கூடத்தில் தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் அன்னை தாயும் தந்தையும் தான் முதல் தெய்வம்னு சொல்லி கொடுக்குறாங்க. தெய்வத்துக்கு மீனிங் இல்லாமல் என்ன செய்கிறாங்க? அது சொல்லி தெய்வம்னு இப்படி ஆவாங்க அவங்க. நான் எனக்கு தான் தாய் இருப்பாங்களே தவிர ஏன் தாய் உங்களுக்கு கடவுள் ஆவாங்களா? எனக்கு தான் ஏன் தாய், உங்களுக்கு உங்கள் தாய்னா அப்போ ஆயிரக்கணக்காக வந்துருமா கடவுள்? அப்போ கடவுளுங்கிறது தாயின்னு ஒரே ஒரு ஆள் உலகத்துக்கு இருந்தால் கூட அவரை கடவுள்னு சொல்லலாம். தாய்ங்கிறது எனக்கு வேற, உங்களுக்கு வேற, உங்களுக்கு வேற, உங்களுக்கு வேற, அவருக்கு வேற, இவருக்கு வேற பிரிஞ்சிருக்கிறது. அப்போ என்னத்துக்காக சொல்கிறாங்கன்னா தாயை மதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி தெய்வம்னு சொல்லி விட்டுறாங்க. எதுக்கு பொய்யா நீங்கள் தெய்வம்னு சொல்கிறீங்க? தாயை கவனிக்கணும்னு சொல்லி கொடுங்க, தாயை மதிக்கணும்னு சொல்லிக்கிறீங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, தாயின் காலடியில் சொர்க்கம்னு சொன்னாங்க. தாய்க்கு காலடி, தாய்க்கு பணிவிடை செஞ்சால் தான் நீ சொர்க்கத்துக்கு போக முடியும். சொர்க்கத்துக்கு போகிறதா என்ன செய்யணும்? தாயை கவனிக்கணும்னு சொன்னாங்க. அதை சொல்லி கொடுக்குறது ஓகே. தாயை கவனிக்கணும், நாங்கள் தாயை கவனிப்போம். தாய்மார்களை வந்து நாங்கள் முதியோர் இல்லத்தில் சேர்க்க மாட்டோம். முஸ்லீம்கள் வந்து தகப்பனை கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்க்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நாங்கள் தாய் தந்தையரை மதிப்போம். மதிக்கிற விஷயம் வேறு. தாயும் தந்தையும் தெய்வம்னு எப்படி சொல்கிறது? தெய்வம்னா படைச்சிருக்கணும்ல, எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்கணும்ல. சரி, தெய்வம்னா தெய்வம் சாவலாமா? நம்முடைய தாய்மாரெலாம் செத்து போயிட்டாங்களே, எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, இல்லை நாளைக்கு செத்து போயிடுவாங்களே. எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, தெய்வம் சாவுமா?
என் தகப்பனார் செத்துட்டாரு, தெய்வம் சாவலாமா? அப்போ என் தகப்பனார் செத்துட்டாலும் என்ன வழங்குது? அவர் தெய்வம் இல்லை. என் தாயார் செத்துட்டாலே தெய்வம் சாவக்கூடாது. தெய்வம்ன்றால் என்றென்றும் உயிரோடு இருக்கணும். தெய்வம்னு சொன்னால் நம்மளை காக்கக்கூடியவர் வந்து அவர் செத்துட்டா நம்மளே யாரை காப்பாற்றுவது? அவர் தெய்வம்னு சொன்னால் எல்லா நேரத்திலையும் அவர் உயிரோடு இருக்க வேண்டும்ங்கிறது அடிப்படையான ஒரு கண்டிஷன். அந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தாய்மார்களும் செத்துருப்பாங்க, இல்லாட்டி நாளைக்கு செத்துருவாங்க. அதானே நம்முடைய தாய்மார்கள்லாம் சில பேருக்கு செத்துருப்பாங்க, சில பேருக்கு கொஞ்ச நாள்ல சாத்துருவாங்க, எல்லாம் சாவத்தான் போகிறாங்க. அப்போ எல்லாமே மரணிக்க போகிறோன்னு சொல்லும் பொழுது மரணிக்கும் நிலையில் உள்ளவர் எப்படி கடவுள்மீங்க? பொய் சொல்லக்கூடாது, எந்த ஒரு நம்பிக்கையும் பொய்யா சொல்லக்கூடாது. அப்போ தாயை தெய்வம்னு தாயை மதிக்கணும், தாயுடைய கடமையை செய்யணும், அதெல்லாம் தனி விஷயம். அது தெய்வத்துடைய இடத்துல கொண்டே வைக்கக்கூடாது. தெய்வத்துடைய எந்த தன்மையும் தாயிட்ட கிடையாது. உங்கள் தாயார் வந்து நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க தெய்வமாக இருந்தால் நோய் வந்திருக்கக்கூடாது அவங்களுக்கு. எத்தனை பேருடைய தாய்மார்கள் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, தெய்வத்துக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாமா? எத்தனை பேருடைய தாய்மார்கள் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருப்பாங்க, அப்போ தெய்வத்தை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கலாமா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தெய்வம்ங்கிற வார்த்தையை வந்து கடவுளுங்கிற வார்த்தையை வந்து நம்ம ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். எதுக்கு வேணாலும் பயன்படுத்திடக்கூடாது. அதனால் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு அந்த பழமொழியில் ஆத்திசூடியில் வரும்னு நினைக்கிறேன். அந்த சின்ன வயசில் சொல்லி தந்ததை வைத்துக்கொண்டு அந்த தெய்வம்னு நம்புகிறாங்க. தெய்வம்னு சிந்திச்சு பார்த்தோம்னா தெய்வம் கிடையாது. அவங்க மதிக்கத்தக்கவர்கள். தாயும் தந்தையும் என்ன செய்து மதிக்கத்தக்கவர்களே தவிர தெய்வம்ங்கிற அந்தஸ்து வராது. அப்போ என்ன இருக்கிறாங்கன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அதை கேட்டாங்களாம். கடவுள்னு ஒன்று இருக்கிறாருன்னு சொன்னால் நம்ம கடவுளை பார்க்கல. யாராச்சும் பார்த்தோமா? முஸ்லீம் பார்த்தானா? கிறிஸ்தவன் பார்த்தானா? இந்து பார்த்த யாரும் பார்க்கல. கடவுள்னு இருக்காருன்னு எல்லாருமே நம்புகிறோம், யாருமே கடவுளை பார்க்கல. பார்க்காம தான் நம்புகிறோம். பார்க்காம நம்புறது எப்படி நம்புறது? பார்த்தானே நம்பணும்னு கேட்டால் பார்த்து தான் நம்பணுங்கிறது பகுத்தறிவு கிடையாது. பார்க்காமலும் நம்புறதுலையும் பகுத்தறிவு இருக்குது. எப்படின்னு கேட்டால் இந்த மைக் இருக்குது, இதை நீங்கள் பார்த்துட்டீங்க, இதை செஞ்சவனை பார்த்தீங்களா? இதை யார் செஞ்சான் தெரியாது. ஆனால் ஒருத்தன் செஞ்சிருப்பான்ல. இதை பார்த்தவனை இதை செஞ்சவனை நீங்கள் யாரும் பார்க்கல. இந்த மைக்கை ஒருத்தன் தயாரிச்சிருப்பான்ல, இந்த மைக்கை தயாரித்தவனை நீங்கள் யாரும் பார்க்கல. நீங்கள் பார்க்காத காரணத்தினால் இந்த மைக்கு அதுவாக வந்துச்சுன்னு சொல்லுவீங்களா? ஒருத்தன் செஞ்சிருப்பான், எனக்கு தெரியலை, அவன் இல்லாமல் இது வந்திருக்காது. செஞ்சவன் இல்லாமல் என்ன செய்யாது, இது வந்திருக்காது அப்படி நினைக்கிறோமா, நம்புறோமா இல்லையா? இந்த டேபிள் ஒன்று இருக்குது, இது வந்து அதான் மரம் வந்து தன்னால் விழுந்து அதான் வெட்டி அதான் செதுக்கி அதான் செஞ்சு வந்து உட்காந்துருச்சுன்னா நம்புவீங்களா? அது எப்படி இருக்க முடியும்? யாரோ செஞ்சானே இருக்கணே. அவன் யார்? அவன் யாருன்னா எனக்கு தெரியும், செஞ்சுருக்கணுமா இல்லையா? இதை செஞ்சவனை கொண்டாந்து காட்டு, அப்போ தான் நம்புவேன்னு சொல்லுவீங்களா? எனக்கு இதை செஞ்சவன் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. இந்த முன்னாடி இருக்க இந்த டேபிளை செஞ்சவன் யாருன்னு தெரியாது. ஆனால் யாருன்னு தெரியாட்டாலும் செஞ்சவன் இல்லைண்டாயிருமா? எனக்கு தெரியலை, ஆனால் ஒருத்தர் இருக்கணும்ல.
கண்டிப்பாக ஒருத்தன் இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம், இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் பார்க்குறோம், இவைகள்ட்ட இருக்கக்கூடிய அதிசயங்களை ஆற்றலை எல்லாம் பார்க்குறோம். இதனுடைய சிஸ்டமேட்டிக்காக இயங்குவதையெல்லாம் எப்படி சிஸ்டம் ஒவ்வொன்றும் சொல்லி வச்ச மாதிரி இயங்குகிறது. சூரியன், சந்திரன், பூமி இதனுடைய சுழற்சியெல்லாம் எப்படி இருக்குது சொல்லி வச்ச மாதிரி. உதாரணமாக இன்னைக்கு மன்னார்குடியில் இருக்கிறோமா, மன்னார்குடியில் இன்னைக்கு சூரியன் எத்தனை மணிக்கு மறையும், இன்னைக்கு சூரியன் எத்தனை மணி மறையும்னு இன்னைக்கு சொல்ல முடியும். இன்னைக்கு கிடையாது. இப்போ நம்ம இருக்கிறது 2024 இருக்கிறோமா, ஒரு 1000 வருஷம் தள்ளி போங்க, 3024. 3024ஆம் வருஷம் இதே தேதியில் மன்னார்குடியில் சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் இப்போ சொல்ல முடியும். நீங்கள் சூரியன் மறைகிறத வந்து இன்னைக்கு உள்ளது மட்டும் நீங்கள் சொல்ல முடியும்னு கிடையாது. இன்னொரு 1000 வருஷம் கழித்து இந்த ஊரில் இந்த கிழமையில் எத்தனை மணிக்கு சூரியன் மறையும்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா முடியாதா? முடியும். ஏன் முடியுது? துல்லியமாக அதனுடைய இயக்கம் வந்து துல்லியமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சூரியனுடைய வேகம், அந்த சுழற்சி, பூமியுடைய சுழற்சி, அந்த வேகம் எல்லாமே வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவில் இருக்கிறதுனால அதை கணிச்சு என்ன செய்யலாம், இத்தனை மணிக்கு சூரியன் மறையும். சந்திர கிரகணம் வருதுல, வர முந்தி சொல்கிறான்ல, சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் வருதுன்னு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வர்றதுக்கு ஒரு மாதம் முந்தைய சொல்லிவிடுவான், இன்றைக்கி வந்து இத்தனாம் தேதி சந்திர கிரகணம் வரும், இந்தந்த ஊரில் தெரியும், இந்த ஊரில் முழு அளவுக்கு தெரியும், இந்த அளவில் பாதி தெரியும், இந்த அளவில் கொஞ்சோன்னு தெரியும், இந்த ஊரில் அறவே தெரியாது, இப்படின்னு சொல்லியெல்லாம் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் வருவதற்கு முன்னாடியே இவங்க சொல்கிறாங்க. சொல்வதிலேருந்து நீங்கள் என்ன விளங்குறீங்க? அந்த பூமியுடைய சுழற்சி வேகம், சந்திரன் சுழற்சி வேகம் ஒரு துல்லியமான கணிதத்துக்கு உட்பட்டு இருக்கிறது, கணக்கு சிஸ்டப்படி இருக்கிறது, சொல்லி வச்ச மாதிரி சுற்றுகிறது. அப்படி சுற்றுற காரணத்தினால தான் இது இத்தனாந்தேதி எங்கே இருக்கும், இத்தனாந்தேதி எங்கே இருக்கும், இத்தனாந்தேதி எங்கே இருக்கும்னு கணக்கு பண்ணி தான் இதையெல்லாம் மனிதன் வந்து சொல்கிறான். கிரகணத்தை சொல்கிறான். 70 வருஷத்துக்கு ஒருக்கா வால் நட்சத்திரம் ஒன்று வரும், இருந்துக்கிட்டு தான் இருக்கிறது. 70 ஆண்டுக்கு ஒருக்கா வால் நட்சத்திரம் வந்து பூமிக்கு தெரியுங்கிறான். அதை சொல்லுவாங்க இன்னைக்கு 70 வருஷத்துக்கு ஒருக்காக இந்த வால் நட்சத்திரம் வரும், அந்த நட்சத்திரம் இன்று வரப்போகிறது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லுவான். 70 ஆண்டுக்கு ஒருக்கா வர்றது அடுத்த 70 ஆண்டு தான் வரும். இன்னைக்கு அது வந்துச்சுன்னு சொன்னால் அடுத்து 70 வருஷம் கழிச்சு தான் அந்த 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 வால் நட்சத்திரம் நமக்கு நேரம் வரும். இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பூமியிலேருந்து பார்க்குற விதமாக வருவது. இப்படியெல்லாம் கணக்கு பண்ணி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமி, சூரியன், சந்திரன் இதனுடைய பிரபஞ்சம் முழுசுமே சொல்லி வச்ச மாதிரி இயங்குகிறது. சொல்லி வச்ச மாதிரி இயங்குதுன்னா இயற்கைன்னு சொல்லக்கூடாது. ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து தூக்கி போட்டு உடைச்சோம்னு வைங்க, சொல்லி வச்ச மாதிரி உடையுமா? கண்ணா பின்னாடி உடையும். ஒரு கண்ணாடி கிளாஸ் ஓங்கி அடிச்சேன்னு சொன்னால் உருண்டை உருண்டையாக உடையுமா? உடையாது. இது ஒரு முக்கோணமாக ஒன்று போகும், சதுரமாக ஒன்று போகும், கண்ணா பின்ன பல செல்களாக சிதறி போகும். அப்போ தன்னால் உண்டானா கண்ணா பின்னான்னு இருக்கும். ஒருத்தன் இருந்து செஞ்சால் என்ன செய்யும், சிஸ்டமாக கணக்காக சொல்லி வச்ச மாதிரி இருக்கும். இந்த பூமியுடைய அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது இது சீராக இருக்கிறது, இதனுடைய இயக்கம் எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னு சொன்னால் எவனோ ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தன் இருந்து தான் இது செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். அது போக வந்து விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த எப்படி இந்த பிரபஞ்சம் உண்டானுச்சு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஆய்வு செய்கிறான். ஆய்வு செய்யும் பொழுது இந்த பூமி, சூரியன், சந்திரன்லாம் முந்தி இல்லையாம். எப்படி இருந்துச்சான்? ஒரே ஒரு அணு இருந்துச்சான். ஒரு அணு, அணுண்டா என்னது? கண்ணுக்கு தெரியாத ஒரு துகள். ஒரு கடுகு இருக்குதுல்ல, அந்த கடுகுல 1000ல் 1 வைங்க, அதான் அணுங்கிறது. ஒரு கடுகை எவ்வளோ சின்னது, அந்த 1000 ஆக்குனா எவ்வளோ சின்னதாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு அணு இருந்துச்சான். அது ஒரு நாள் திடீரென்று வெடிச்சிச்சான். வெடித்த உடனே பெருவெடிப்பதுக்கு பேர் என்னது? பிக் பேங்னு சொல்கிறாங்க, பெருவெடிப்பு கொள்கைங்கிறாங்க விஞ்ஞானி சொல்கிற. இதெல்லாம் விஞ்ஞானம் சொல்லக்கூடியது. அது வெடித்த உடனே அதிலிருந்து ஏராளமான சக்தி வெளிப்பட்டு, சக்தி வெளிப்பட்டு புகை மண்டலமாகி அப்படி விரிஞ்சுக்கிட்டே போகுதான். விரிஞ்சுக்கிட்டே போய் அங்கே ஒரு பகுதியில் வந்து அந்த அந்த துகள்கள்லாம் சேர்ந்து பூமியை மாறிக்கிருச்சான். இன்னொரு பக்கத்தில் உள்ள துகள்லாம் சேர்ந்து சூரியனை மாறிக்கிருச்சான். இன்னொரு பக்கத்தில் உள்ளலாம் சேர்ந்து சந்திரனை மாறிக்கிருச்சான். வெடித்து செதறினதில் ஏற்பட்ட அந்த துகள்கள், தூசிகள் அங்கங்கே ஒன்றாக திரண்டு என்னவாயிடுச்சு? சூரியனாக, சந்திரனாக, செவ்வாய் எல்லாம் அந்த அணுக்குள்ளே தான் இருந்துச்சான். எல்லாமே ஒரு அணுவுக்குள்ளே தான் இருந்துச்சு. அந்த அணு வெடித்ததன் மூலமாகத்தான் இந்த பூமி அதுக்குள்ளே தான் இருந்துச்சான். அது வெடித்தவன புகை மாதிரி வந்து என்ன செய்யுது? தூசி படலை மாதிரி வந்துச்சான். அது எல்லாத்தையும் அப்படி ஒன்றா திரட்டி ஒரு உருண்டையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் இப்போ சொல்கிறாங்க. இப்படி தான் பூமி வந்துச்சுங்கிறான். இப்படி வந்துச்சுன்னு சொல்லும்போது அது எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால், இதை வச்சு கடவுள் இல்லைங்கிற சொல்ல பார்க்குறான். அதை பார்த்தா நான் உண்டா வெடிச்சு தானே வந்துச்சுன்னு. சரி, வெடிச்சு தான் வந்துச்சு. அந்த அணு இருக்குல்ல, அந்த அணு எப்படி வந்துச்சு? முதல்ல ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பூமி எங்கேருந்து வந்துச்சுன்னா அணுவில் வந்துச்சுன்றுவான். சூரியன் எங்கேருந்து வந்துச்சுன்னா அணுவில் வந்துச்சுன்றுவான். சந்திரன் எங்கே இருந்துச்சுன்னா அணுவில் வந்துச்சுன்னா, அந்த அணு எங்கேருந்து வந்துச்சு? ஒன்றும் இல்லாமல் இருந்து எப்படிப்பா வரும்? ஒன்று இருக்குன்னு சொன்னால் படைச்சவன் ஒருத்தர் இருக்கணும்ல. அப்போ அந்த அணுன்னு ஒன்று இருந்துச்சு, அந்த அணுக்குள்ளே இவ்வளோ சக்தியை அடக்கி வச்சு ஒருத்தன் இருந்திருக்கான் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுள் இருக்கிறான்னு தான் வரும். இன்னும் சொல்ல போனால் இப்போ அணு வெடிச்சிருச்சுல, பெருவெடிப்பு உங்களுக்கு வெடிச்சிருச்சுல, வெடித்து தூசி மாதிரி பரவிக்கிட்டு போகுதுல. இப்படி பரவிக்கிட்டே போவது தான் அதனுடைய இயல்பு. போய்கிட்டே தான் இருக்கணும். அந்த வேகத்தில் பிரித்தது இன்னைக்கு வரைக்கும் விரிஞ்சிக்கிட்டே இருக்குங்கிறான், போய்கிட்டு இருக்கிறான். போய்கிட்டு இருக்கும் பொழுது அது வந்து ஒரு உருண்டையாக திரள்வதாக இருந்தால் அதை பிடிச்சி நீ இழுக்கணும். தூசியை பரப்பி விட்டதை இழுத்து ஒரு உருண்டையாக்குறாருந்தா இழுக்கணும்ல. இந்த இழுக்கிற சக்தி எங்கேருந்து வந்துச்சு? போய்கிட்டு தானே இருக்கணும். வெடித்த உடனே போய்கிட்டே பரவிக்கிட்டே இருக்கணுமே தவிர அந்த பரவுன தூசிகள்லாம் சேர்ந்து அங்கே ஒரு உருண்டையாக இருந்துச்சு, இங்கே ஒரு உருண்டையாக உருண்டுச்சுன்னு சொன்னால் அந்த ஓட்டத்தை நிப்பாட்டி ரிவர்ஸில் திரும்பி அது உருண்டையாகணும். ரிவர்ஸில் திரும்புறதுக்கு என்ன முகாந்திரம்னு கேட்டால் அதுக்கு பேர் தான் கடவுளின் துகள்ங்கிறான். அது ஏதோ கடவுள் செஞ்சுருக்காருங்கிறான். அந்த இடத்துல என்ன செய்யறான்? என்ன செதறினா ஓடிட்டு தானே பூமி இருக்குன்னு வைங்களேன். இந்த பூமியை செதறடிச்சா தூசியை பறந்துக்கிட்டே இருக்கும். பறந்துக்கிட்டே இருக்கிற பூமி என்ன செய்யுதுன்னு கேட்டால் அப்படியே நின்று ரிவர்ஸில் வந்து உருண்டு, உருள்றதா இருந்தால் ரிவர்ஸில் வரணும், ஓட்டத்தை நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டி தான் இது சேர்ந்துச்சுங்கிறான். அது எப்படி நிப்பாட்ட முடியும்? விஞ்ஞான ரீதியாக காரணம் சொல்லணும்னா அது காரணம் வழங்கலை, ஆனால் அப்படி தான் நடந்திருக்குது அப்படி தான் நடந்திருக்கு. இந்த உருண்டை உருண்டையாக திரண்டு இருக்குல்ல, இந்த திரண்டு இருப்பதற்கு கடவுள் சக்தியை தவிர ஒன்றுமே கிடையாது. அதனால விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு பேர் கடவுளின் துகள்ங்கிறான். ஏதோ கடவுளுடைய ஒரு துகள் வந்து இருந்து அதை ஒட்டி விட்டுருக்குது, சேர்த்து விட்டுருக்கு, கடவுள் ஆற்றல் இருக்குன்னு இப்போ ஒத்துக்கிறாங்க. அதனால் எந்த வகையில் நீங்கள் சிந்தித்து பார்த்தாலும் சரி, ஒன்றும் இல்லாமல் ஒன்று உருவாக முடியாது. எந்த பொருளும் இல்லாமல் இருந்து உருவாக முடியாது. இந்த மைக்கு வந்து இல்லாமல் இருந்து இது வேற ஒன்றா மாறலாம். இந்த மைக் என்ன செய்யலாம்? இல்லை, மைக் இல்லாமல் ஆக்க முடியுமா? இதை இல்லாமல் ஆக்க முடியாது. இல்லாதிருந்து உருவாக்க முடியுமா? இந்த மைக்கை இப்போ பொடி பொடியாக்கணும்னா பொடியாக போயிடும். உருக்குனீங்கன்னா அது வேறு ஒன்றா போய்க்கிறோம். மறுபடியும் என்ன மாதம் வேறு ஒன்றா போயிடும். அறவே இல்லாமல் ஆக்க முடியுமா? எந்த ஒன்றையும் எரித்து சாம்பல் ஆக்கணும்னா சாம்பல் ஆயிரும், சாம்பல்னு மாறிக்கணும். ஒன்றும் இல்லாமல் எதையும் ஆக்க முடியாது. ஒன்றும் இல்லாததுலேருந்து எதையும் உருவாக்க முடியாது. ஒன்றும் இல்லாமல் ஒன்றுமே இல்லை, இப்படி உருவாக்க முடியுமா என்னதையாச்சும்? அப்போ பொருள்களை வந்து மாற்றலாம், மறைக்கலாமே தவிர இல்லாததிலிருந்து எதையும் உருவாக்க முடியாதுன்னு பார்க்கும்போது அப்போ இந்த பூமியை ஒன்றும் இல்லாமல் இப்படி உருவாகி இருக்க முடியும். அப்போ இதிலேருந்து ஒரு இறைவன் தான் இருக்கிறான், கடவுள் தான் இதை செஞ்சான்னு விளங்கிக்கிறோம். இந்த மாதிரி சிந்தித்து பார்த்து என்ன செய்யணும்? கடவுளை விளங்கிக்கணும். இதெல்லாம் செஞ்சவன் யாரோ அவன் தான் இறைவன். இதெல்லாம் நம்ம தாய் தந்தை செய்யலை, இந்த வேலையெல்லாம் நம்ம தாய் தந்தை செய்யலை, அதனால கடவுள் சொல்லக்கூடாது.